வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நாய்ஸை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே தெரியும், இவங்க அடிக்கடி புதிய புதிய வாட்சஸ், புதிய புதிய இயர்பட், புதிய புதிய கேட்ஜெட்ஸ் லான்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில், அதாவது 1200 1500 அந்த ரேஞ்சுக்குள்ளாடி ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஐகான் 3 ப்ளஸ், அதாவது Colorfit Icon 3 ப்ளஸ்ங்கிற பேரில் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க பட்ஜெட் செக்மெண்ட்டில். இதை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போது கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சந்தையில் நிறைய கிடைக்கும். அதை கம்மியாக வாங்குறதுக்கு ஆசை இருந்துச்சுன்னா, அதாவது கூப்பன் கோடெல்லாம் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம சேனல் மூலிமா கொடுப்போம். ஸோ அது தேவைப்படுறவங்க Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே நிறைய டிஸ்கவுண்ட் கூப்பன் கோட் அடிக்கடி நிறைய கிடைக்கும். இனி வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்கு பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது, அதை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக நம்ம பாக்ஸை பிரித்தோம்னா ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்காங்க. எப்போவுமே நாய்ஸோட ப்ராடக்ட் வாங்கும்போது ஸ்டிக்கர் தருவாங்க. அப்போ ஸ்டிக்கர் எதிர்பார்க்கலாம். இதில் அதுதான் இருக்குது, sticker, user manual, warranty card, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. இதை தவிர ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. தென் ஸ்மார்ட் வாட்சை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். வாட்சை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு கம்மி பட்ஜெட் ஸ்மார்ட் வாட்சை பார்க்கக்கூடிய ஃபீல் வரல. அதாவது ஒரு 1500 ரூபா வாட்சை பார்க்கக்கூடிய ஃபீல் வரல. ப்ரீமியம் லுக்கை கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் வைஸ் வடிவம் அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. லுக் வைஸ் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இனி ஹைலைட்டான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், என்னென்னங்கிறத நீங்கள் கேளுங்க, பாருங்கள். நண்பா, இனி ஹைலைட்டான விஷயம் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு மாதிரி சொல்ல முடியாது, இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். 2 இன்ச்சில் TFT display தந்திருக்காங்க. ட்ரூ சிங்க் இருக்குது, ப்ளூடூத் காலிங் இருக்குது. அப்புறம் நாய்ஸோட ஹெல்த் சூட் இதில் வருது. 150க்கு மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் தந்திருக்காங்க. 100க்கு மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து IP67 வாங்கியிருக்காங்க. HD display தான். ட்ரூ சிங்க் இவங்க கொடுத்துருக்கனால பவர் வந்து கம்மியாக தான் உங்களுக்கு செலவாகும். ஸோ அதனால் பேக்கப் டைம் அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி லேட்டஸ்ட் ப்ளூடூத் சிப்பு, ஸ்டாண்டர்டான சிப்பை பயன்படுத்தியிருக்காங்க, 5.3. அதனால் பேரிங் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், பேட்டரி லைஃப் உங்களுக்கு நல்லாயிருக்கும், காலிங் ரேஞ்ச் நல்லாயிருக்கும், கனெக்டிவிட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது 9 மீட்டர் வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஃபோனுக்கும் வாட்சுக்கும் இருக்கக்கூடிய கேப்பை சொல்கிறேன், ஃபோன் பேசும்போது அதுக்கான கனெக்டிவிட்டிஸ் பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாய்ஸ் பஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் பக்காவாக தந்திருக்காங்க. டிசைன்ஸு சொல்லவே வேண்டாம். 2.5D curved class சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது அன்பாக்ஸ் பண்ணும்போதே இதில் மெட்டாலிக் ஃபினிஷிங் தான் அதோட பாடி எல்லாமே. இதுக்கப்புறமா இதில் ஸ்ட்ரெஸ் மானிட்டர் வந்து கரெக்டாக வேலை செய்யுது. அதாவது அதோட அல்காரிதம் கரெக்டாக ஓரளவுக்கு மேட்சிங்கான ஸ்கோரை தான் காமிக்குது. அதனால் பிரச்சனை கிடையாது. அப்புறமாட்டி இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வாட்சை வந்து QR கோடு ஸ்கேனராக பயன்படுத்திக்கலாம். பேமெண்ட் சிஸ்டம், அதாவது உங்கள் கஸ்டமர்கிட்ட இருந்து காசு வாங்குறதுக்கு ஜஸ்ட் வாட்சை டேப் பண்ணால் போதும். அதில் QR add பண்ணுறதுக்கு இந்த பட்ஜெட்லேயே அவங்க தந்திருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயம். நீங்கள் மொபைல் ஆப் மூலிமா உங்களுடைய ஃபோன்பே, கூகுள் பே QRஐ பதிவிறக்கம் செஞ்சதுக்கப்புறம் இதில் லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஏதாவது கஸ்டமர் பிளேஸில் போய்ட்டு ஏதாவது பேமெண்ட் வாங்கினா ஜஸ்ட் வாட்சை டேப் பண்ணிவிட்டு அந்த QR கோடை அவங்கக்கிட்ட காமிச்சா போதும். அப்படி அந்த பேமெண்ட் வாங்கக்கூடிய அந்த விஷயம் இதில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. மற்றபடி ஒரு வாட்சில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் தந்திருக்காங்க. அதாவது ஸ்வைப்பிங் ஆப்ஷனில் இருந்து செட்டிங்ஸில் இருந்து உள்ளாடி இருக்கக்கூடிய ஒரு வாட்சில், ஸ்மார்ட் வாட்சில் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ எல்லாமே தந்திருக்காங்க. அது வந்து பாசிட்டிவான விஷயம். QR கோடை வந்து அப்லோட் பண்ணக்கூடிய விஷயம், கஸ்டமைஸ்டு QRஐ வந்து அப்லோட் பண்ணுற விஷயம், அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு சிறப்பாக இருக்குது. டிடிஜி சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. வாட்ச் ஃபேஸஸ் வந்து நீங்கள் ஆப் மூலியமாக பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். பை டிஃபால்ட்டாக இங்கே வந்துட்டு எதுவும் நம்ம பண்ண முடியாது. க்ரௌனுக்கு ஃபங்க்ஷன் இல்லை. நண்பா, ரேட்டு படி பார்க்கும்போது திருப்திகரமாக இருக்குது. இந்த வாட்ச் உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி கேட்ஜெட் ரிவ்யூ பண்ணணுங்கிறதும் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. நிறைய பேர் மணி ஏர்னிங் பற்றின வீடியோஸ் தான் நிறைய கேட்குறீங்க. ஸோ அப்போ எந்த மாதிரி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வேணுங்கிறத தெளிவாக கீழே மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டில் இருந்துச்சுன்னா அதை அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் அது ட்ரஸ்டடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதை பற்றி நான் வீடியோ பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.